அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் வாஸ்து முறைப்படி பீரோவை எந்த இடத்தில் அமைத்தால் பண வரவு பெருகும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இதை எழுதியவர் கே. V.G.Krishnarau. காசு, பணம், துட்டு, மணி மணி என்று அனைவரும் சொல்லும் தாரக மந்திரம் தாங்க இது. பணம் தான் வாழ்க்கை என்று சொல்ல முடியாது. ஆனால் பணம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். பணத்தின் அருமை பெரியவர்கள் முதல் குழந்தைகளுக்கு வரை தெரியும். பணம் இருந்தால்தான் நாம் விரும்பிய பொருட்களை வாங்க முடியும். சமுதாயத்தில் மதிப்பும் கிடைக்கும். பணத்தால் ஆகாத காரியம் உண்டோ? பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்குமடா என்று சொல்வார்கள். கடினமாக உழைத்து பணம் சம்பாதித்து வைத்தால் வைத்த அடுத்த நொடியிலேயே அந்த பணம் எப்படி கரைந்து போகிறது என்று தெரியாத அளவிற்கு செலவு ஆகிறது. வரவை விட செலவு தான் அதிகமாக இருக்கிறது என்று குடும்ப தலைவனும் தலைவியும் புலம்புவார்கள். எதனால் இப்படி, இதற்கு என்னத்தான் தீர்வு என்று வாஸ்துப்படி ஆராய்ந்தால் வீட்டின் ஈசான்ய பகுதி எனப்படும் வடகிழக்கில் பீரோ அமைத்தால் பணம் தங்காது. ஈசான்யம் என்பது தண்ணீர் இருக்க வேண்டிய இடம். அதனால் அந்த ஈசான்யத்தில் பணம் வைத்தால் சம்பாதித்த பணத்தை ஆற்றில் போட்ட கதைத்தான். அதே போல அக்னி மூலையில் பீரோ அமைப்பதும் நல்லதல்ல. அக்னி மூலை என்பது நெருப்புக்குரிய பகுதி. நெருப்பில் இட்ட பொருள் யாவும் ஸ்வாகா ஆவது போல பணம் எப்படி கரைந்தது என கணக்கு பார்க்க முடியாத அளவில் செலவுகள் ஏற்படும். முக்கியமாக மருத்துவ செலவுகளுக்கு பணம் செலவாகும். ஒரு மருந்து கடை வைக்கும் அளவிற்கு மருந்துகள் வாங்க வேண்டிய அளவிற்கு பணம் செலவாகிக் கொண்டே போகும். கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் வீண் செலவாகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் வாஸ்துப்படி பீரோ எந்த மூலையில் அமைத்தால் பணம் பெருகும் என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்கு நம் விநாயக பெருமான் வழிகாட்டுகின்றார். திருக்கோவில்களில் கன்னி மூலையில், அதாவது தென்மேற்கில் வீற்றிருக்கும் விநாயகர் கன்னி மூலை கணபதி என்றே அழைக்கப்படுகின்றார். தடைகளை நீக்கி நல்லவைகளை வளரச் செய்யும் அவர் விரும்பும் பகுதியே கன்னி மூலை எனப்படும் தென்மேற்கு பகுதியாகும். அதனால் கன்னி மூலை என்று சொல்லக்கூடிய நிருதி மூலை, அதாவது தென்மேற்கு பகுதியில் பீரோ அமைத்து பணம் வைத்தால் விபரீத செலவுகள், தேவையற்ற செலவுகள் ஆகியவை குறையும். தென்மேற்கில் அமைத்த பீரோவை கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ வைக்க வேண்டும். பணம் வைக்கும் பீரோவில் எந்த தோஷமும் அண்டாமல் இருக்க மஞ்சள் துண்டை விநாயகராக பாவித்து வைக்க வேண்டும். ஸ்ரீ மகாலட்சுமி படத்தை பீரோக்குள் ஒட்டி வைக்கலாம். இதனால் மங்கள காரியங்கள் செய்ய போதிய பணம் நகை சேரும். அதே போலவே தினமும் அன்றாட செலவுக்கு பணம் எடுப்பதாக இருந்தால் தென்மேற்கு பீரோவில் இருந்து பணம் எடுப்பதை விட வாயு மூலை எனப்படும் வடமேற்கில் சிறிய அலமாரி அமைத்து அதில் கொஞ்சம் பணம் வைத்து தினசரி செலவுகள், அவசர செலவுக்கு பணம் எடுப்பதே நல்லது. அலமாரியோ அல்லது பீரோவோ கிழக்கு நோக்கி அமைக்கலாம். இடம் இல்லாத பட்சத்தில் வடக்கில் அலமாரி அமைத்து தெற்கு நோக்கியும் வைக்கலாம். அன்றாட செலவுக்கு திண்டாட்டம் இல்லாத அளவில் பணவரவு சிறப்பாக இருக்கும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.